Hi friends, welcome to Mathan Ragini cooking channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ பேசிக்காக பேக்கிங் வந்து பழகுற நீங்கள் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய திங்ஸுகள் என்னென்னு தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பேக்கிங் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பழகுறீங்களா இருந்தால் நீங்கள் இந்த திங்ஸுகளை வச்சுருந்தாலே போதும். பிறகு நீங்கள் இந்த பேக்கிங்கை வந்து நல்லா பழகிட்டீங்களென்றால் அதுக்கு பிறகு உங்களுக்கு ஓடர்ஸோ அல்லது உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கேக் ஐசிங் செய்யவோ அல்லது நீங்கள் இது மாதிரி பேக்கிங் ஐட்டங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன திங்ஸ்கள் வேணுமோ அதை நீங்கள் பிறகு பார்த்து வாங்கி கொள்ளலாம். இப்போ பழகிறதுக்காக நீங்கள் நிறைய பணத்தை அதுக்குள்ளே போட்டு நிறைய பொருட்களை வந்து நீங்கள் வேஸ்ட்டாக வாங்கி வைக்க வேண்டாம். ஏனென்று பார்த்தீங்களென்றால் இந்த பேக்கிங்கை வந்து நாங்கள் முதல் பழகி கொள்றதுக்கு அவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் நிறைய பொருட்களை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இதில் முக்கியமான பொருட்கள் என்னென்ன நீங்கள் வாங்க வேணுமென்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக நீங்கள் இந்த பேக்கிங்குக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னென்று பார்த்தீங்களென்றால் இந்த அளவு கப் தான். இந்த அளவு கப்பும் பார்த்தீங்களென்றால் ஒரு கப் 250 ml போட்டிருக்கு. நீங்கள் அந்த கப்பை தான் நீங்கள் பார்த்து வாங்க வேணும். சில கப் வந்து 240 ml இருக்குது, அது நீங்கள் வாங்க வேண்டாம். 250 ml போட்டிருக்கிறது வாங்கினா தான் நான் கிராம் கணக்கில் சொல்லக்கூடியது நீங்கள் கப்பால் அளந்து எடுக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்களென்றால் இந்த அளவு கரண்டியல். இந்த அளவு கரண்டியும் பார்த்தீங்களென்றால் இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து 15 ml போட்டிருக்கும். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் இருக்கும். நீங்கள் அதன்படி பார்த்து வேண்டிட்டீங்களென்றால் இது வந்து ஒரு முக்கியமானது. அப்படி உங்களுக்கு இந்த அளவு கப்பில் பேக்கிங் வந்து செய்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையென்றால் அல்லது பிடிக்கலையென்றால் அல்லது உங்களுக்கு இதில் அளவுகள் மாறுபடும் என்று நினைக்கிற நீங்கள் இதை போல் வெயிட் பார்க்குற ஒரு மிஷின் ஒன்று நீங்கள் வாங்குங்க. இப்போ எலக்ட்ரிக்கில் இருக்குது, மேனுவலில் இருக்குது, உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை பார்த்து வேண்டிட்டீங்களென்றால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 250 கிராம், 125 கிராம், 5 கிராமில் இருந்து நீங்கள் இதில் 1 கிராமிலிருந்து நீங்கள் இதில் நிறுத்தெடுக்கக்கூடிய மாதிரி இப்போ எல்லாம் உங்களுக்கு நிறைய கடைகளில் வந்து இதே போல் வெயிட் மிஷினுகள் வருது. நீங்கள் அதையும் பார்த்து வாங்கி கொள்ளலாம்.
ரெண்டாவதாக வாங்கக்கூடிய திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்களென்றால் இந்த எலக்ட்ரிக் பீட்டர் தான். இந்த எலக்ட்ரிக் பீட்டர் நீங்கள் வாங்கும்போது நல்ல பிராண்டாக பார்த்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு லைஃப் லாங்காக வந்து யூஸாக இருக்கும். அதை விட பார்த்தீங்களென்றால் இதுலையும் வந்து எங்களுக்கு ரெண்டு வகையான பின் இருக்குது. இந்த பின் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் மாதிரி இருக்கும். இப்படி பிளேட் மாதிரி இருக்கக்கூடிய பின்னை நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா தான் நீங்கள் கேக் அடிக்கும்போது குயிக்காக வந்து எங்களுக்கு அந்த பட்டர் சீனி வந்து தான் எங்களுக்கு முதலாவதாக நல்லா கரையணுமெண்டு நாங்கள் அதை பீட் பண்ணுவோம். அப்போ இப்படி இருக்கிறது வந்து ஈஸியாக வந்து இந்த பட்டர் சுகரை வந்து நாங்கள் சேர்த்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு பின்னும் வருது. இந்த பின் என்னத்துக்கு வருதுன்னு பார்த்தீங்களென்றால் நாங்கள் இப்போ பானுகள் மற்றது ஏதாவது டோ வந்து மேக் பண்ணுறதுக்கு பீட்சா நிறைய டோக்கள் வந்து மேக் பண்ணுவோம். அதுக்கு இந்த பின் வந்து யூஸ் ஆகிருக்கும். நீங்கள் எப்பயுமே வந்து பீட்டர் வாங்குறீங்களென்றால் இந்த ரெண்டு பின்னும் இருக்கக்கூடிய மாதிரி பீட்டரை வந்து நீங்கள் பார்த்து வேணீங்களென்றால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏனென்றால் இப்போ டோவெல்லாம் மேக் பண்ணுறது, இப்போ ப்ரெட்டு கண்டாலும் சரி பன்னு கண்டாலும் சரி, சில பேருக்கு வந்து உடனேயும் கைகளால் வந்து மேக் பண்ணுறதுக்கு வராது. அப்போ நீங்கள் இந்த பின் இருந்தேன்றால் நீங்கள் இதாலேயே மேக் பண்ணி பழகி கொள்ளலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்களென்றால் இந்த விஸ்க் தான். இந்த விஸ்க் வந்து நான் நிறைய விதம் விதமாக வச்சுக்கிறேன். ஏனென்றால் நான் இந்த வேலை பேக்கிங் வேலை செய்கிறபடியாக நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்களென்றால் ஓகேயா இருக்கும். மாவுக்குள்ள நாங்கள் பேக்கிங் பவுடர், சாக்லேட் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு, மற்றது பட்டர், சுகர், முட்டை எல்லாத்தையும் நாங்கள் அடிச்சிட்டு பிறகு பீட்டருக்கு வேலையே இல்லை. இந்த விஸ்கால தான் நாங்கள் அந்த கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணுறதுக்கு மாவை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அப்போ அதுக்கு நாங்கள் இது யூஸ் பண்ணுவோம். அதால் எங்களுக்கு இதுலேயும் ஒன்றிருந்தால் போதும். அடுத்தது பார்த்தீங்களன்னா இந்த ஸ்பெட்டுல்லா. இந்த ஸ்பெட்டுல்லாவை யூஸ் பண்ணி நாங்கள் இந்த கேக் செய்யும் போது அந்த கரையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வலிச்செடுக்கிறது இந்த பெட்டுல்லா வச்சுத்தான். இந்த பெட்டுல்லாவை நீங்கள் இவ்வளவு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெட்டுல்லா நீங்கள் வாங்கினீங்களென்றால் ஓகே. இதே வந்து எங்களுக்கு நிறைய நாளைக்கு வரும். இதுவும் இந்த பேக்கிங்கில் முக்கியமான ஒரு திங்ஸ் உண்டு. இதையும் ஒன்று வாங்கி கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்களென்றால் இந்த அரிக்கிற பின்னரை தான். இந்த அரிக்கிற பின்னரை பார்த்தீங்களென்றால் நீங்கள் சின்ன கண் பெரிய கண் இல்லை, நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய மாதிரியே வாங்கிக்கொள்ளுங்க. இப்போ பெரிய வடி மாதிரி எல்லாம் வருது, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து இது எனக்கு ஈஸியாக இருக்கிறபடியாக நான் இதை வாங்கி வச்சிருக்கிறேன். இதே போல் ஒன்று கட்டாயம் வேணும். ஏனென்றால் நாங்கள் சாக்லேட் பவுடரோ பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ மாவுக்குள்ளே போட்டுட்டு அந்த மாவை நாங்கள் நல்லா அரிச்சா தான் எங்களுக்கு அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் மிக்ஸ் ஆகும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து கேக் வந்து மேக் பண்ணுவோம். அதுக்காக கட்டாயம் இப்படி ஒரு அரிக்கிறதுக்கு ஒரு அரித்தட்டொண்டு தேவைப்படும். இதுலையும் ஒன்று வாங்கி கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங்குக்கு முக்கியமானதே இந்த கேக் பேக்கிங் ட்ரே தான். இந்த பேக்கிங் ட்ரே பார்த்தீங்களென்றால் நீங்கள் 1 கிலோவுக்கும் அரை கிலோவுக்கும் வாங்கினீங்களென்றால் ஓகேயா இருக்கும். நீங்கள் அரை கிலோவுக்கு வாங்குறது 6 இன்ச்சில் இதே போல் வாங்கி கொள்ளுங்கோ. இப்போ நீங்கள் பேக்கிங் பழகுறதுக்கு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வாங்கி கொள்ள வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்களென்றால் 1 கிலோவுக்கு 8 இன்ச் வந்து ஓகேயா இருக்கும். 8 இன்ச் அல்லது 9 இன்ச் ஏதாவதுல ஒன்று நீங்கள் வாங்கிட்டீங்களா இப்போதைக்கு ஓகேயா இருக்கும். பிறகு நீங்கள் பேக்கிங் வந்து பழகி முடிய உங்களுக்கு பிஸ்னஸுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து இந்த பேக்கிங் ட்ரேயை வாங்கி கொள்ளுங்கோ. இப்போதைக்கு இந்த பேக்கிங் ட்ரே இந்த ரெண்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிறகு நான் உங்களுக்கு ப்ரௌனி செய்து காட்டும் போது ப்ரௌனிக்கு என்ன மாதிரி என்ன சைஸில் பேக்கிங் ட்ரே வேண்டணுமென்று நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்களென்றால் இந்த பேக்கிங் பேப்பர். இந்த பேக்கிங் பேப்பர் இருந்தால் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு பேக்கிங் பேப்பர் நீங்கள் வாங்கலை என்றால் நீங்கள் இந்த கேக் ட்ரேயுக்குள்ளே நல்லா பட்டரை வந்து எல்லா இடமுமே நல்லா அப்ளை பண்ணி போட்டு இதுக்குள்ளே நீங்கள் மாவெடுத்து நல்ல வடிவாக எல்லா இடமுமே பிறழுற மாதிரி நல்ல வடிவாக எல்லா இடமும் மாவை பிறழ்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட வேணும். அதுக்கு பிறகு நீங்கள் கேக் பேட்டரை ஊற்றினீங்கள் என்றால் இந்த கேக் வந்து உங்களுக்கு பேக்கிங் பேப்பரில் நீங்கள் எப்படி பேக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு பேக் பண்ணி வரும். என்ன உண்டு, நீங்கள் இந்த கேக்கை வந்து இறக்கின உடனேயும் வெளியில் எடுக்க மாட்டீங்க. ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணின பிறகு தான் நீங்கள் ஒரு ஸ்பெட்டுல்லா வச்சு நல்ல வடிவாக இந்த கரையால் எடுத்து அந்த கேக்கை வந்து செப்பரேட்டாக நீங்கள் ஒரு கூலிங் ட்ரேயில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு திங்ஸ் தான் கேக் டோ மேக். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்சிங் போல். கேக் வந்து மேக் பண்ணுறதுக்குண்டே நீங்கள் புரிம்பாக மிக்சிங் போல் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த பாத்திரத்தையும் நீங்கள் கேக்கு யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னாண்டா கேக்குக்கு யூஸ் பண்ணினீங்கன்னா நாங்கள் அதில் எடுத்து புழங்கக்கூடிய அந்த பொருட்களின் அந்த மணமும் சாதுவாக அந்த பாத்திரங்களில் இருக்கிறபடியாக நீங்கள் பேக்கிங்கண்டே நீங்கள் புரிம்பாக வச்சுக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வச்சிருக்கிறேன். இது 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ மட்டும் அடிக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய ஒரு மிக்சிங் போல் தான். நீங்கள் இதை மாதிரி வாங்கிட்டீங்கன்னா இது கீழே விழுந்தால் கூட உடையாது, அவ்வளோத்துக்கு லைஃப் லாங்காக வரும். இது கிட்டத்தட்ட நான் வாங்கி ஒரு 8 வருடம் வந்து நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு எனக்கு உண்மையில் நல்லா சூப்பராக இது வந்து எனக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த கிச்சனில் என்ன செய்கிற என்றாலும் எந்த பேக்கிங் கண்டாலும் என்னுடைய வீடியோக்கள்லையும் நீங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த போல் தான் நான் வச்சு யூஸ் பண்ணுவேன். அப்போ நீங்கள் இதே போல் ஒன்று வேண்டிட்டீங்களென்றால் ஓகே. அல்லது உங்களுக்கு இப்படி கண்ணாடி போலுகள் நீங்கள் வாங்கணுமென்றாலும் வேண்டிக் கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ கேக் அடிக்கிறதுக்கு 1 கிலோ 2 கிலோண்டு நான் இதில் 3 வச்சிருக்கிறேன். இது வந்து நான் வீடியோஸுக்கு அல்லது வேறு எதுவும் தேவைகளுக்கு நான் இது பேக்கிங்க்கு மட்டும்தான் இதை நான் யூஸ் பண்ணுவேன். நான் எப்பயுமே பேக்கிங்குக்கு யூஸ் பண்ணுறத நான் கிச்சனில் எந்த தேவைக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். அதே போல் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதே போல் வாங்கி கொள்ளுங்க. அல்லது நீங்கள் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நீங்கள் இதே போல் வேண்டிட்டீங்களென்றால் இதுக்கும் ஓகேயாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்களென்றால் நீங்கள் கேக்கை வந்து பேக் பண்ணுறது உங்கள்கிட்ட ஓவன் வீட்டில் இல்லையண்டா நீங்கள் பொறி பண்ணவே வேண்டாம். இதே போல் நல்ல ஒரு அடிக்கனமான மூடியுள்ள ஒரு சட்டி ஒன்று வாங்கி கொள்ளுங்க. இந்த சட்டியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுப்பில் வச்சு நீங்கள் கேக்கை வந்து நல்லா சூப்பராக எப்படி உங்களுக்கு ஓவனில் வந்து பேக்காகி வருகுதோ அதே போல் நீங்கள் இந்த சட்டியிலையும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஓகே, நீங்கள் பழகுறதுக்கு ஒரு ஓவன் வாங்க போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாங்கி கொள்ளுங்கோ. அல்லது நீங்கள் இந்த பேக்கிங்கை பழகி போட்டு நீங்கள் பிறகு ஓவன் வேண்டாலும் ஓகே. இப்போ நீங்கள் இதே போல் நல்ல அடிகனமான நல்ல ஒரு 8 இன்ச் ட்ரே வந்து வைக்கக்கூடிய மாதிரி இதே போல் ஒரு சட்டி வாங்கிட்டீங்களென்றால் உங்களுக்கு இது வந்து ஓகேயாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்ட்டு நினைக்கிறேன். இது போல் என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.